Welcome to our channel Samaippathu Sugamae. இன்னைக்கு நம்ம கிச்சனில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஒரு அசத்தலான மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 3/4 கிலோ மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு பிடிச்சி மீன் நல்லா இருக்கும். அதுக்காக 4 சின்ன தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தூள் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 3, கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு 3 பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லேசாக பொரியட்டும். கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு. சோம்பு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது இந்த மீன் குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு மணம் கொடுக்கும். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம இன்னைக்கு மீன் குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறதில்ல. அப்படியே வைக்கிறதுனால குழம்பு திக்காக வரணும் இல்லைங்களா? அதனால் வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான். நல்லா ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பச்சை மிளகாயை அப்படியே உடச்சி சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்குவோம். அரைச்சி வச்ச தக்காளி விழுதையும் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கல் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். மூடி போட்டு விடுவோம். நல்லா வதங்கி வருது பாருங்க. நம்ம இந்த சமயத்தில் மீன் குழம்புக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். மசாலாலேயே நல்லா வதங்கி வரும்பொழுது நல்ல மணமாக இருக்கும். தண்ணி விட்டு கொஞ்சம் கொதிக்க விடுவோம்.
நான் மீன் குழம்புக்கு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி இதில் குழம்புல சேர்த்துக்குவோம். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் மீன் குழம்புக்கு தேவையான புளியை நம்ம கரைச்சி வச்சாச்சு. இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் 3/4 கிலோ மீன் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு கூட்டி வைக்கிறேன். பாருங்கள், தேங்காயே இல்லையே, குழம்பு வந்து கெட்டியாக இருக்குமா தண்ணியாக இருக்குமானா நமக்கு தேவையான அளவுக்கு கெட்டியாக இருக்கும். நம்ம கொத்தமல்லி தூள் நல்லா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் வெங்காயம் தக்காளி அரைச்சி போட்டிருக்கோம். அதுவே உங்களுக்கு அந்த குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இப்போ நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன், கல் உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வைப்போம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இன்னும் நல்லா கொதித்து கொஞ்சம் ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம மீனை சேர்த்துக்குவோம். நல்லா அந்த புளி போட்ட மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா தள தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸி. நிறைய பேருக்கு பயமே மீன் குழம்பு வரலை, சரியாக வரலை அப்படின்னு. நிறைய வெரைட்டியில் வைக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக வைக்க பழகுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு கெட்டியாக ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா அந்த பார்த்தா எல்லாம் தெரியும், அந்த ஓரங்களில் எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் போட்ட மசாலாலாம் நல்லா குக்காகி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்குவோம். நம்ம மீனுக்கு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம மீன் குழம்பை வச்சு 2 மணி நேரம் 3 மணி நேரம் குழம்புல ஊறினா தான் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடனடியாக சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி கலந்து வச்சா மீன்லேயும் உப்பு பிடிச்சிருக்கும், காரம் பிடிச்சிருக்கும். அதனால உடனே குக்கான உடனே சாப்பிடலாம். ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி குழம்புல சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. மண்டையும் சேர்த்துட்ருக்கேன் இன்னைக்கு குழம்புல. வால் பகுதி ஒன்றும் பண்ணாமல் இது மெதுவாக எல்லாத்துலேயும் குழம்புல கரெக்டாக லெவலாக கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஃபுல் சிம்மில் வைப்போம். இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லியும் இப்படி தூவி விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். குழம்புல போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இருந்தாலும் இன்னும் ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி விடுவோம். பாருங்கள், குழம்புல எண்ணெயெல்லாம் அழகாக பிரிஞ்சு நல்லா குக்காகி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ரெஸ்ட்டில் விடுவோம். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுவோம். மீன் குழம்புல அப்படியே மணக்குது.
நான் இப்போது லஞ்சுக்கு சாதம் ரெடி பண்ணியாச்சு. இப்படியே மீன் குழம்பு ஓப்பன் பண்ணி இப்படி இவங்களை அப்படியே பிடிச்சி இப்படி போட்டு ஒரு அசத்தலான பாறை மீன் குழம்பு ரெடி. நான் இன்றைக்கி லஞ்சுக்கு இது சாப்பிட போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்தது டேஸ்ட்டுன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Samaippathu Sugamae சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். Thank you.